இது தச அவதாரம். எங்கட மக்கள், எங்கட தமிழன்.
ஒரு காவடியில வந்து மூன்று பேர் செய்யறதுக்காண்டி இதுல வந்து இலங்கையில பிரசித்தி பெற்ற mullaithivuல இருக்கிற vattappalai Kannakiamman ஆலயத்தை தான் இன்றைக்கு காணொலியை பார்க்க போறீங்க. இன்றைக்கு வந்து என்ன திருவிழாண்டா வைகாசி விசாக பொங்கல் திருவிழா தான் நீங்க வந்து நடக்குது. சரியா ஒரு எட்டு மணி அப்படின்னு நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம். பயங்கரமா இந்த கூட்டம் இருக்கு. கோயில் உள்ளுக்கெல்லாம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து இரவு நேரம் இந்த ஆலயம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில பார்ப்பீங்க. யாரெல்லாம் இந்த சேனலுக்கு முதல் தரம் பாருங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு அக்கா வந்து காவடி வந்து எடுத்துட்டு வராங்க. நான் இன்றைக்கு முதல் தரம் பார்த்துருக்கேன் இப்படி ஒரு அக்கா வந்து காவடி எடுத்துன்னு வர்றது. பெரும்பாலும் நான் இது பார்த்ததே இல்லை. அப்படி ஆலயத்துக்குள்ளுக்கு நாங்கள் போகவே இல்லைன்னு சரியா இன்னும் ஒரு அஞ்சூறு மீட்டர் இருக்கு. ஆனால் அந்த போகிறதுக்கு முன்னமே இதில் வந்து எவ்வளோ மக்கள் கூட்டம்னு பாருங்க. இந்தியாவில நிறைய கடை இருக்கு. போகிற வழியிலேயே நிறைய கடையில எல்லாம் நாங்கள் பார்த்துன்னு போகிற மாதிரி இருக்கு.
முடியும் என்பதனை
இந்த இடத்துல பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்களை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோயிலுக்கு உள்ளுக்கு நாங்கள் நெருங்க நெருங்க எவ்வளோ மக்கள் வந்து நிற்கணும்னு பாருங்க.
அறிவித்தல் ஒன்று, சிவப்பு மற்றும் நாவலுடை அணிந்த நான்கு வயது மதிக்கத்தக்க சிறுமி ஒருவர் தன்
இந்த இடத்துல இலவசமா தேநீர் வழங்கினோம். அதை அப்படியே குடிச்சிட்டு நாங்கள் போவோம். இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து நிற்கணும் பாருங்க. தள்ளி விட்டு நம்ம போல இருக்கு. பல நிமிஷம் போராட்டத்துக்கு பிறகு பிளேண்டி பண்ணாங்க. நானே டீ தான் தெரியணுமெண்டு பிளேண்டி தந்திருக்கணும். ஆனால் அது தந்ததே ஒரு சந்தோஷம் தான். அதை குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் கோயிலை மிச்சம் அப்படியே சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி என்ன. இந்த இடத்துல ஃபுல்லாக அவ்வளோ மக்கள் வந்து நிற்கணும். நாங்கள் வந்து அந்த கூட்டத்துக்கையும் பிளேண்டி பண்ணிட்டோம். அப்படியே மிச்ச இடங்களை பார்ப்போம். இந்த காவடியை பாருங்க, ஒரு காவடியில் வந்து மூன்று பேர் வந்து வரையினோம். வித்தியாசமா இருக்கு. இந்த இடத்துல அதிகமான மக்கள் தங்கள் நேர்த்தி கடனை நிறைவு செய்யறதுக்காண்டி இதுல வந்து பொங்கி கொண்டு நிற்கணும். ஆலயத்தின் தலைவாசல் வந்து முன்னுக்கு இருக்கு.
இந்த இடத்துல காவடி ஆடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆலயத்துக்கு வெளியில நின்றதை விட மக்கள் வந்து உள்ளுக்க நிற்கிறது அதிகமா இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் வாசல்ல நாங்க வெளியில தான் நிக்கிறோம், இன்னும் முள்ளுக்கு போகல. ஆனா இந்த இடத்துல வந்து இவ்வளவு மக்கள் நிக்கணும்னு பாருங்க. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. ஆலயத்து உள்ளுக்கு நாங்க போகலாம்னு தான் பார்த்தது. ஆனா இந்த லைனை தாண்டி நாங்க போறதுன்றது ஒரு அசாதாரண விஷயம். இதுல பாருங்க எவ்வளவு மக்கள் இதுல நிக்கணுமாண்டு. இந்த இடத்துல தான் வெளியில வந்து பொங்கிட்டு உள்ளுக்கு வந்து படைச்சிருக்கணும். இதுல பாருங்க,
பத்மநாதா சீராநாதே அருண் ராஜ்ஞா.
வேண்டுதலுக்காக நிறைய மக்கள் வந்து நெய் விளக்குல இதுல விளக்கேறி கொண்டிருக்கிறோம்.
ஆறு படைக்கு சொந்தக்காரன் மும்மூர்த்திகள். படைத்தல், காத்தல், அழித்தல். லட்சுமி, ஆதிபரா சக்தி, சரஸ்வதி, பிரம்மன், விஷ்ணு, சிவன். அந்த வேலையை நாங்கள் கொண்டு போறோம் என்றால் அது எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியம். இன்று இந்த அடியேன் உகந்த சென்று இந்த அம்மாளுடைய தரிசனம் பெற வேணும். அனைத்து மக்களும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று இன்றைய நாள் சிவபெருமானுக்கு கிருஷ்ணருக்கு சிவன் வரம் கொடுத்தது காக்க சொல்லி, கிருஷ்ணருக்கு சிவன் கொடுத்தது காக்கிற வரம். ஆனா வரம் கொடுத்து கொண்டிருக்க கிருஷ்ணர் லட்சுமியை கண்டோன சக்கரமா இருக்கிறதும் அவற்றை விரல்ல இருக்கிற உலகமே பாதாளக்குள்ள சென்றது. அதுக்காக அவதாரம் எடுத்தவன் சிவன் வரம் கொடுக்க மாட்டார். யாருக்கு சிவன் கொடுக்கிற வரம் எல்லாம் திரும்ப எடுக்க மாட்டார். ஆனா கிருஷ்ணர்கிட்டையும் திருப்பி வரம் வேண்டேலாம். அதனால ஆதிபரா சக்தியை கூப்பிடுற எல்லாரும் முறையிடுறாங்க. கிருஷ்ணர் தவற விட்டுட்டார், எங்கட மக்கள் அழிஞ்சு கொண்டு போகுது. பாதாளக்குள்ள போனோடனே வாராய் நீ என்று சிவன் ஆதிபரா சக்தியை கூப்பிட்டது. வாராய் நீ. வண்டி வேல்சம் போட்டு கிருஷ்ணர் அடிய காண போனவர் பிரமன் அன்ன வேல்சம் போட்டு போனவர். கிருஷ்ணர் இந்த உலகத்தையே கைவிட வாராய் நீ என்று சொல்லி அம்மா தாயே என்று கூப்பிட்டது சிவன் வாராய் நீ. அதே மாதிரி இது தச அவதாரம். எங்கட மக்கள், எங்கட தமிழன் முதல் படைப்பு. அவன் விதைக்க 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 அழிக்க அழிக்க வளர்ந்து கொண்டே வரக்கூடிய மொழிதான் தமிழ் மொழி, முதல் மொழி. ஆறாயிரம் மொழிக்குள்ள முதல் மொழி தமிழ் மொழி. அனைத்து அடியார்களையும் இந்த அடியேன் தவத்திரு நாவண்ணா காணா சீனா கணபதி கதிரவேல் சைவ சமய சிவன் அடியேன் திருநீதி சித்தர் அனைத்து மக்களையும் இந்த அடியேன் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போது எனக்கு கிடைக்கிற ஞானம்தான் திருநீறு பூசுங்கள், கையெடுத்து கும்பிடுங்கள். அனைத்து மக்களும் இனி இந்த யுகத்தில உங்களோட தமிழர்கள் வாழ வேணும் என்றால் தமிழ் மந்திரம் ஓம் நம சிவா, சிவனை கும்பிடுங்கள். சிவன் இல்லையோ அவன் சவம், அவன் இவன் சிவன். இந்த அம்மாளிடம் உங்களை எல்லோரையும் நான் மன்றாடி கேட்பது, திருநீறு பூசுங்க, கையெடுத்து கும்பிடுங்க. ஓம் நம சிவா, ஓம் சக்தி, ஹரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா, ஓம் சாமியே சரணமையப்பா.
இந்த இடத்துல எல்லாம் நிறைய உடுப்பு கடை, அதனால வந்து நிறைய உடுப்பு கடையெல்லாம் போட்டு சேல் பண்ணினா. தொங்கல் ஃபுல்லாக நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான நிறைய விளையாட்டு ஜாமான் இந்த இடத்துல இருக்கு. சுட சுட சுண்டல் பண்றோம். பசியில சுண்டலை சாப்பிட்டே முடிச்சிட்டோம். இந்த இடத்துல கரும்பு ஜூஸ் குடிக்கணும் பாருங்க. இதுல வந்து மிஷின் இருக்கு. அதுல வந்து கரும்பை வந்து அந்த மிஷினுக்குள்ள போட்டு அந்த சாறு வந்து அங்கால வரும். அதை கப்புக்க பார்த்து அப்படியே பியூர் கரும்பு ஜூஸ். ஆலயத்துக்கு முன் வாசல்ல இதுல ஒரு அரச மரம் இருக்கு. இந்த இடத்துல நிற்கிறோம். சரியா ஒரு ஏழரைக்கு வந்து நாங்கள் ஏழரைக்கு வந்து ஒரு பதினொன்றரை வரையும் ஆலயத்தை எல்லாம் சுற்றி பார்த்து நடந்து நடந்து கால் இல்லாமலே போயிட்டு, அதனால வந்து இப்போ நாங்கள் ஒரு இடத்துல இருக்கிறோம். ஆலயம் எல்லாம் உங்களுக்கு பார்த்துட்டு வந்தாங்க. போன வருஷத்துக்கு போன வருஷம் நான் இந்த ஆலயத்துக்கு நான் வந்தேன். ஆனால் முதல் வந்த மாதிரி இந்த ஆலயமில் நிறைய மாற்றங்கள் எல்லாம் கோயில் உள்ளுக்கெல்லாம் பார்த்தோன்னா நிறைய வித்தியாசமாக எல்லாம் இருந்தது. முதல் வந்து இப்படி இல்லை. இப்போ வந்து ஆலயத்துக்கு வந்து உள்ளுக்கெல்லாம் பெருசாக வந்து கட்டியிருக்கணும். அதே மாதிரி இந்த சன நெருக்கடியான இடங்கள்ல தான் நிறைய ஆட்கள் துளையிறதும் கூட, நிறைய மக்கள் அந்த நகைகள் பணங்கள் அப்படி ஒவ்வொரு ஒரு பொருள் வந்து துளையிறது கூட. நீங்கள் வார நீங்கள் உங்களோட பொருளை நீங்கள் தான் கவனமாக வச்சுருக்கணும். நாங்கள் எங்களோட பொருளை கவனமாக வச்சுருக்கிறோம். இப்போ இது வரைக்கும் துளையலை. நிறைய பேர்ட்ட பொருள் அடுத்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் துளையிறது அப்படி இந்த நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து அறிவிச்சு கொண்டிருக்கணும் நிறைய பேரை காணலையண்டு அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரியாக ஒரு கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அதே மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க உப்பு தண்ணியில் வந்து விளக்கரிகிறதுன்னு சொல்லி. அது இந்த vattappalai அம்மன் கோயிலில் தான் உப்பு தண்ணியில் வந்து விளக்கரியும். இன்றைக்கு இரவுக்கு வந்து என்ன மாதிரி இங்கே நிகழ்வு நடத்துன்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பசிக்குதுன்னு சொல்லி ஒரு கடையில் சுண்டல் ஒன்று பண்ணாங்க. சுண்டல் வேண்டிட்டு அப்படி அங்கே ஒரு கடையில் நாங்கள் ஐஸ்கிரீம் பண்ண போனாங்க. அங்கே வந்து ஒரு சர்பத், அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஐஸ்கிரீம் வந்து போட்டுவேல். அது வந்து ஒரு முந்நூறுரூவாய் கொடுத்தவேல். ஆனால் அந்த விலைக்கு அது கொடுக்கக்கூடாது. கடைசி ஒரு இருநூறுவா அப்படி தான் கொடுக்கணும். இந்த இந்த ஆட்கள் கூடி இருக்கிற இடங்களில் வந்து கொஞ்சம் விலையாக கூட்டி விற்கணும். அது எல்லா இடத்தையும் வந்து என்ன மாதிரி இருக்கும்னு தெரியாது. ஆனால் இங்கே வந்து அந்த விலைக்கு விற்றுவேல். இப்போ அதெல்லாம் எங்கண்ட ஊரில் வந்து இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்கணும். இங்கே வந்து முந்நூறுரூவாய் கொடுக்கணும்.
நேரம் சரியாக ஒரு மணி ஆகுது. இந்த இடத்துல வந்து கூடுதலாக ஒரு லட்சத்துக்கு மேலே மக்கள், சராசரியாக ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே தான் இந்த இடத்துலயே மக்கள் இருக்கணும். இங்காலையெல்லாம் நிறைய மக்கள் வந்து இளைப்பாறினோம். இதெல்லாம் ஆலயம் பின்வாசலில் நாங்கள் நிற்கிறோம். சரியாக ஒரு மணி ஆகுது. நாங்கள் அப்படியே இந்த இடத்த விட்டு நாங்கள் வீட்டை போகிறோம். மழைக்கு பயங்கரமாக நினைஞ்சிட்டோம். ஏழு மணிக்கிட்ட ஆகுது. நேற்று நாலு மணி அப்படி வலிக்கிட்டு நாங்கள் mullaithivuல இருக்கிற vattappalai அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் சரியாக இன்றைக்கி அடுத்த நாள் விடியப்புறம் தான் வந்திருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி இதோட நிறைவாகுது. வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே.